இயற்கையான அழகு பொருட்கள் விலை உயர்வாக இருக்கும் என நினைக்கிறீர்களா? அப்படியானால் அவ்வாறு அல்ல என நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வீடியோவில் நான் 5 வகையான முக கழுவி வகைகளை நீங்களுக்கு பகிர்ந்து கொள்ள உள்ளேன். அவை அனைத்தும் வீகன், நச்சுத்தன்மையற்றது மற்றும் ரூபாய் 9க்கும் குறைவு. அதனால் பம்பிரு உண்ணு மிகவும் பயனுள்ளது, குறைந்த விலையுடன் முற்றிலும் இயற்கையானது. இல்லையெனில் இன்னும் தாமதிக்காமல் தொடர்வோம். வணக்கம் நண்பர்களே, ஃபிட் டியூபருக்கு வருக. நீங்கள் எந்த முகம் கழுவியை பாவிக்கிறீர்கள்? நான் இதை இன்ஸ்டாகிராமிலும் கேட்டிருந்தேன். பலரும் இன்னும் பல கடுமையான ரசாயனங்களை நிறைந்த வணிக முகம் கழுவிகளை பாவித்து வருகின்றனர் என்பதை கண்டறிந்தேன். இந்த முகம் கழுவிகள் ஒரு நேரம் முகத்தை தூய்மையாக்கலாம், ஆனால் கடைசியில் சருமத்தை சேதப்படுத்தும். நமது முகத்தின் சருமம் பெரும் உடலுக்கு விட மிகவும் மெல்லியது, மேலும் அதிக பராமரிப்பு தேவை. ஸோ இந்த வீடியோவிற்கு நான் கிட்டத்தட்ட அனைத்து முகம் கழுவிகளின் பொருள்களையும் பார்க்க முயற்சித்திருக்கிறேன். இந்திய சந்தையில் 90% முகம் கழுவிகள் மிக நச்சு ரசாயனங்களால் நிரப்பப்பட்டுள்ளன. அதன் பின் பல பிராண்டுகள் இயற்கை, சல்பேட் இல்லாத மற்றும் பேராபின் இல்லாத என்று பெயரில் நீங்கள் ரசாயனங்களை மட்டுமே விற்கின்றன. நான் கிட்டத்தட்ட 24 முகம் கழுவிகளை நிராகரித்திருக்கிறேன். அதன் பின் மெய்யான நச்சு இல்லாத அழகு பொருட்களை உருவாக்க முயற்சிக்கும் சில புதிய ஸ்டார்ட் அப் பிராண்டுகளும் உள்ளன. அவர்களின் ஒவ்வொரு முயற்சியையும் வாழ்த்திக் கொள்கிறேன். இந்த பரிசோதனையில் நான் ஒரு இடைன்பட் கண்டறிந்தேன் என அறிவிப்பேன். 100% இயற்கையான மற்றும் ரூபாய் 299க்கும் குறைவான விலையில் 5 வகையான முகக்கழுவிகளை கண்டெடுத்துள்ளேன். இந்த வீடியோ தயாரிப்பை திட்டமிடுவதில் நிலை கொண்டிருந்தேன். அதே சமயம் இவற்றை நான் பயன்படுத்தி சோதனை செய்து பார்த்தேன். இந்த உறுப்பு நல மற்றும் 100% இயற்கை முகக்கழுவிகள் உண்மையில் சிறப்பாக பணிபுரிகின்றன. பட்டியலில் 5 முதலில் முகம் கழுவும் பொடி. என் கணிப்பின்படி பொடி முகக்கழுவிகள் இந்திய சந்தையில் முழுமையான பொருட்கள். மிக திறமையாக திரவ நிரப்புதல்களை பயன்படுத்தாமல் மிகவும் பயனுள்ள மூலிகையை பயன்படுத்தவும், அதனால்தான் அவற்றை மிகவும் மலிவான விலையில் பெறலாம். BSD organics இயற்கை முகம் வாஷ் பவுடரை பாருங்கள். அதன் 100 கிராம் உங்களுக்கு 65 ரூபாய் மட்டுமே செலவாகும். அதை வெல்லுங்கள். கிரீன் கிராம் பேசின் ஆரஞ்சு, எலுமிச்சை மற்றும் வேறு எதுவும் இல்லாத சக்தி வாய்ந்த கலவையுடன் தயாரிக்கப்பட்ட இந்த முகம் கழுவுதல் உங்கள் முகத்தை சரியாக சுத்தம் செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் சருமத்திற்கு சிறந்த ஊட்டச்சத்தையும் வழங்கும். இந்த பழமையான உண்மையான இந்திய பொருட்கள் அவ்வாறு. தோல் பளபளப்புக்காக பெரும்பாலான வணிக பிராண்டுகள் தங்கள் தயாரிப்புகளை தங்கள் பெயரில் சந்தைப்படுத்துகின்றன. நீங்கள் தண்ணீருடன் கலந்து உங்கள் முகத்தில் தடவலாம். தூள் முகம் கழுவும் விருப்பங்கள் அதிகம் உள்ளன. உங்களுக்கு சிறந்ததை நீங்கள் தேர்வு செய்யலாம். நீங்கள் சருமத்தின் சில முக்கிய சிக்கல்களை எதிர்கொண்டால் நீங்கள் உண்மையில் தூள் முகத்தை கழுவுவதை முயற்சிக்க வேண்டும். இப்போது இந்திய சந்தை செயல்படுத்தப்பட்ட கரிமுகத்தை கழுவும் மற்ற ஒவ்வொரு பிராண்டையும் நிறைந்துள்ளது.
கேம் கரிமுக கழுவுதல் எங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்றேன். ஏன்? ஏன்னா கறி இயற்கையாகவே சருமத்திற்கு ஒரு சூப்பர் உணவாகும். ஆனால் முகம் கழுவும் போது நாம் தவற விடுவது என்னவென்றால் அந்த சிறிய கரியை தவிர அதில் வேறு என்ன செல்கிறது. இதன் காரணமாக சருமத்தை வளர்ப்பதற்கு பதிலாக அதற்கு தீங்கு விளைவிக்கிறோம். இங்குதான் பாவிட்ரா முகம் கழுவும் தனித்தனியாக நிற்கிறது. இந்த முகம் கழுவும் செயல்படுத்தப்பட்ட கரித்தூள் மட்டுமல்ல, அனைத்து பொருட்களும் 100% பாதுகாப்பானவை. எஸ்எல்ஸ் இல்லை, பாராபென்ஸ் இல்லை, செயற்கை வண்ணங்கள் அல்லது வாசனை திரவியங்கள் கூட இல்லை. நீங்கள் விரும்பினால் கரிமுக கழுவும் இது நீங்கள் பயன்படுத்த வேண்டிய தயாரிப்பு. 100 மில்லி பாவிட்ரா உண்மையான செயல்படுத்தப்பட்ட கரிமுகம் கழுவும் உங்களுக்கு 265 ரூபாய் செலவாகும். நிச்சயமாக முயற்சிக்க மதிப்பு. பட்டியலில் அடுத்ததாக முகம் குமாடி முகம் கழுவும் சோஃபா சோப் உள்ளது. உண்மையில் ஆம், உடல் சோப் முகத்திற்கு ஏற்றதல்ல என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஏனெனில் அது சருமத்தை உலர்த்துகிறது. நெவ் சோப் என்பது முகம் சுத்தம் செய்வதற்காக குறிப்பாக வடிவமைக்கப்பட்ட கூடுதல் கொழுப்பு சோப்பு என்றாலும் இது முகத்தை உலரவிடாமல் நன்கு ஊட்டச்சத்தளிக்கிறது. இந்த கையால் செய்யப்பட்ட சோப்னா டூப்பு குங்குமப்பூ, மல்லி, குங்குமாதி எண்ணெய் எல்லாம் கலந்து பண்ணப்பட்டு மொத்த கீழ்வார விஷ ரசாயனங்களையும் தவிர்த்திருக்கு. யூஸ் பண்றது ரொம்ப சிம்பிள். நீ சின்னதா முகத்துல தடவி சுத்தி சுத்தி மசாஜ் பண்ணி முகத்துல தண்ணி ஊத்தி விட்டா போதும். இதுல சிறந்தது என்ன தெரியுமா? விலை. இந்த 100 கிராம் முகம் சுத்தப்படுத்தும் சோப்பின் விலை ரூபாய் 130 மட்டும்தான். செலவு குறைவு, முகம் பாதுகாப்பு. டியா நேவெஸ் ஹேண்ட் கிராஃப்டட் குங்குமாதி சோப்பு இப்படி இருக்கும். வாஷ் சூப் அனைத்து வகையான சருமங்களுக்கும் செம்மையானது. அதனை பயன்படுத்துவதற்கு தகுந்த ஒன்று. முகச்சுத்திகரிப்பு கட்டளையில் முதல் இடம் பிடித்த ரஸ்டி காட்ஸ் நீம் மற்றும் துளசி ஃபேஸ் வாஷ் கான்சன்ட்ரேஷன் எனது சோந்திய விருப்பம். இந்த உற்பத்தி கையால் செய்தது என்பதால் சருமத்துக்கு மாத்திரமல்ல சுற்றுச்சூழலுக்கும் ஏற்றது. Rustic Arts face wash concentrate organic சான்றின் மூலம் 100% இயற்கை பொருட்களினால் உருவாக்கப்பட்டது. தண்ணீர் இல்லாமல் உள்ள அதிக அளவில் ஆர்கானிக் பொருட்களை கொண்டுள்ளது. உண்மையில் சொல்வது, ஒரு சில நேரங்களிலே இந்த உருக்கள் சிறப்பாக உபயோகிக்கும் போது சிறிய அளவு கொண்டு நிறைய பயனளிக்கும். நானும் குறைவான அளவை தயாரித்து முகத்தை பிரகாசமாக்கி இருக்கிறேன். Rustic Arts face wash concentrate நீ பாவித்தால் ஏனைய நல்ல வகையான ஃபேஸ் வாஷ்க்கு 2 மடங்குக்கு மேல் காலம் தாங்கும். என் கருத்தில் வந்து இது மிகவும் பட்ஜெட் அனுகூலமான ஒரு தயாரிப்பு. அதிலும் இதன் நெகிழ்வற்ற வாடை பாயாத கட்டியமான பேக்கேஜிங் என்னை மிகவும் ஈர்க்கிறது. அது பயணத்திற்கு மிக அனுகூலம். இதில் 0 நிரப்புகள் உள்ளன. அதனால் வெளிப்படும் நீரில் எந்த ஹானிகரமான மாசுக்களும் சேர்க்காது. எனவே கழிவு நீர் சிகிச்சை செய்வது எளிதாகிறது மற்றும் அது வேறு எந்த விதமான மாசுபாடுகளையும் உருவாக்காது. Rustic Art face wash concentrate 5 வேறுபாடுகளில் வருகிறது. அவை அனைத்தும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ஏற்றதாகும். இந்திய சந்தையிலே ஒரு வகையான உருப்படியே இது.
ரஸ்டிகாட் நச்சு சத்து இல்லாத திரவ முகம் கழுவுதலையும் தயாரிக்கும். ஆனால் நான் உங்களுக்கு முகம் கழுவும் கான்சென்ட்ரேட் பயன்படுத்த சிபாரிசு செய்கிறேன். கேவலம் இது போல உபயோகிக்கவும். இந்த 5 முகம் கழுவுதல்களும் 100% இயற்கையானவை, பாதுகாப்பானவை, மேலும் பட்ஜெட் அனுகூலமானவை. மேலும் இந்த முகம் கழுவுதல்கள் இந்திய பிராண்டுகளால் செய்யப்பட்டவை என்று சொல்லுவதில் பெருமை கொள்கிறேன். இந்த வீடியோவில் நான் கூறியுள்ளவை எனது நேர்மையான கருத்து. இந்த 5 முகம் கழுவி வாங்க இணைப்புகள் விவரண பெட்டியில் உள்ளன. எனவே விரும்பிகளே, இந்த வீடியோவுக்கு இதுவரை இது உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். பின்னர் இந்த வீடியோவுக்கு உங்கள் ஆதரவை ஒரு பெரிய ஆங்கில எழுத்துக்காக காட்டுங்கள். அடுத்து இந்த சேனலில் நீங்கள் என்ன பார்க்க விரும்புகிறீர்கள்? கீழே கருத்து இடுங்கள். எனது சேனலுக்கு சந்தா போடுங்கள். மறக்காமல் ஒரு வீடியோவையும் நீங்கள் இழக்கவில்லை என்று உறுதிப்படுத்தவும். நான் விவேக். இந்த வீடியோவை பார்வையிடுவதற்கு உங்களுக்கு மிகவும் நன்றி.